வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதாவது அர்ச்சனாவை குற்றம் சாட்டும் அனைத்து உள்ளங்களும் நல் உள்ளங்களும் வந்து மாயாவோட பிஆர் அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. அர்ச்சனா வந்து பதிமூணு லட்சம் செட்டில் பண்ணிட்டாங்க பிஆருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பாஸ்வேர்டை கொடுக்கல அவங்க, அப்படி இப்படி என்ன ஏதாவது ஒரு பொருளையை கிளப்பி கொண்டு, அதாவது ஒருத்தரோட வெற்றியை அவங்க சந்தோஷமா கொண்டாடக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கிற பல சம்பவங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது அர்ச்சனா பற்றிய நெகட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்ணி அந்த வெற்றியை நிலை தடுமாற வைக்கணும், அவங்கள வந்து சந்தோஷமா கொண்டாட விடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லி கொண்டிருக்கிற பல நபர்களை நாம் பார்த்திருக்கிறோம். குறிப்பா பெரிய பெரிய யூடியூப் சேனல்கள்ல ரிவ்யூ பண்றவர்களே அர்ச்சனாவுக்கு எதிராக வந்து கிளம்பியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. பட் அதை பத்திலாம் கவலைப்படாம அவங்க எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க, ஊட்டிக்கு போயிட்டாங்கிறாங்க. பட் என்ன எங்க போனாங்கன்னு தெரியாது. ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா நம்ம இந்த ஒரு வெற்றிக்கு பிறகு இந்த ஒரு மூணு நாலு நாள் கேப் இருக்கு இல்லையா, இது வந்து பழி சொற்களை தாங்க வேண்டிய ஒரு நேரம். அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, பத்து லட்சம் செட்டில் பண்ணாங்க, பதிமூணு லட்சம் செட்டில் பண்ணாங்க, இவிபி வாசல்லே போய் எல்லாம் நிக்கிறாங்க பிஆர்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி பல சம்பவங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டியவை அப்படிங்கிறது தான். பதிமூணு லட்சம் அவங்க செட்டில் பண்ணாங்களா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு பொருளை கிளப்பி விட்டு சொல்லியிருக்காங்க. பட் அடுத்து வருகிற இன்டர்வியூஸ், இப்போ அர்ச்சனாவுக்கு கேள்வி கேட்கிற இன்டர்வியூ எல்லாத்துலயுமே இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படும். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறதான் முக்கியம். ஸோ அர்ச்சனா அவங்களோட முதல் வீடியோ வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோக்களை வெளியிட்டு இருக்காங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் வரவில்லை அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சு. யாருக்காவது வந்தது அப்படின்னா எனக்கு வந்து என்ன, நம்ம வாட்ஸ்அப் நம்பர் உங்க எல்லாருக்கும் தெரியும், அனுப்புங்க, நம்ம பேசுவோம். ஆஹ் இதுல வந்து பிஆர் அப்படின்னா என்ன அப்படின்னா பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு மாத்திருக்கணும் போல இருக்கு. ரெண்டாவது மாயாவோட பிஆர் இருக்காங்க இல்லையா, இப்போ வனிதா அவர்களாகட்டும் வேறு சில நபர்களாகட்டும் எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் இவங்க ஜெயிச்சதெல்லாம் வந்து தப்பு, அது எப்படி ஜெயிக்க முடியும், கமல்ஹாசன் வந்து ஆஹ் துரோகம் பண்ணிட்டாரு, அவர் செஞ்சது சரியில்லை. ஏங்க கமல்ஹாசனாங்க முடிவு பண்ணாரு, மக்கள் முடிவு பண்ணாங்க, அவங்க கொடுத்தாங்க. ஸோ மக்களோட ஓட்டு மேலேயே நம்பிக்கை இல்லையா? அப்ப மக்கள் மக்களை வந்து க கழுவி கழுவி ஊத்துறாங்களா எல்லாரும் அப்படின்னா, அதுக்கு ஆர்கானிக் அர்ச்சனா ஃபேன்ஸ் வந்து நான் எதுவுமே சொல்லலை. இந்த என்னது இது பாட்ஸ் பாட்ஸ் ஓட்டை தான் நான் வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படிங்க. பாட்ஸுக்கு எப்படிங்க தெரியும்?
பா நீங்க ஆர்கானிக் ஓட்டா ஓட்டு போட்டவங்களை வந்து நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னா ரைட், சந்தோஷம். பாட்ஸுக்கு எப்படி தெரியும் நீங்க வந்து பாராட்டுறீங்களா இல்ல திட்டுறீங்களான்னு சொல்லிட்டு, இல்லையா? நீங்க அர்ச்சனாவையோ அல்லது பிக் பாஸ் டீமையோ தான் திட்டிட்டு இருக்கீங்க. பட் அதுல இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாயாவோட பிஆர்ஸ், அதை Maya எதிர்க்கு ஜெயிக்கணுங்கிறதுக்காக பண்ணாங்க. பட் மக்கள் ஓட்டு இல்லையேங்க, என்ன பண்ண முடியும்? மக்கள் ஓட்டு போட்டாதானே அவங்க ஜெயிக்க முடியும். நம்ம பேசிட்டா, அதாவது அஸ் ரிவ்யூவரா நீங்க பேசிட்டீங்க அப்படின்னா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்டா போட மாட்டாங்க. ஆனா உங்க வீடியோ நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் வியூஸ் போகுது. ஆனால் அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுதான்னு கேட்டீங்கன்னா இல்லை அப்படிங்கிறது தான். அது ஏன் கன்வெர்ட் கன்வெர்ட் ஆகலை அப்படின்னா, நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகள்ல மக்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அதனாலதான் நீங்க நீங்க கேட்டாலும் அவங்க ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், சில விஷயங்கள் தானாகவே நடக்கும் அப்படிங்கிறது தான் நான் இங்கே சொல்ல வருகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், அர்ச்சனா இல்லைங்க, வேற யார் வெற்றியாளராக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் வருடா வருடம் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருக்காங்க. இவருக்கு பதிலாக அவருக்கு கொடுத்துட்டாங்க, அவருக்கு பதிலாக இவருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஏங்க மக்களை ஓட்டு போட சொல்லுங்க. அந்த ஷிவின் மேட்டரை கூட அடிக்கடி சொல்லுவாரு. அந்த பதிமூணாவது வாரம் பதினாலாவது வாரமும் ஷிவினுக்கு பலத்த கைத்தட்டல் விடும் அந்த ஸ்டேஜில் ஆப்போசிட்ல. அம்மா இவ்வளவு கை தட்டுறீங்க, ஆனா அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன்றீங்களே நீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார் கமலஹாசன். அதே நிலைதான், நீங்க மாயாவை ரசிக்கிறீங்க, Poornima வை ரசிக்கிறீங்க, மக்களோட ஓட்டு ஏன் வரமாட்டேங்குது அதை கேளுங்க. அதை நீங்க மக்கள்கிட்ட சரியா கொண்டு போய் சேர்க்கலங்கிறது அவங்க பிஆரோட வேலை. அது நீங்க பண்ணலைங்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து ஓட்டு விட மாட்டேங்குது. பட் அர்ச்சனாவுக்கு பிஆர் ஒர்க் பண்ணாங்களா, இல்ல அவங்க டீம் ஒர்க் பண்ணாங்களா, இல்ல அவங்க சிஸ்டர் ஒர்க் பண்ணாங்களா, யார் ஒர்க் பண்ணாங்களோ மக்களை ரீச் ஆயிருக்கு. அது இல்லாம உள்ள வந்து சீன் பை சீன் வந்து சூப்பரா பண்ணிட்டாங்க அவங்க. அதனாலதான் அவங்களுக்கு அந்த நம்பிக்கை. அவங்களும் தப்பு பண்ணியிருக்காங்க நிறைய. Vichitra அவங்க திட்டினதாகட்டும், உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு சொன்னதாகட்டும், மாயாவெல்லாம் பயங்கரமா வாரினாங்க. பட் கடைசி நேரத்துல Maya கிட்ட போய் நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு பெரிய இதாகி, அதுக்கப்புறம் புள்ளி கேங்குன்னு நீ சொன்னதுனாலதான் உன் மேல எனக்கு விருப்பம் வந்துருச்சு அப்படின்னு அதுக்கும் மன்னிப்பு கேட்க வச்சாங்க Maya. எல்லாருமே கேட்டிருப்பீங்க. பட் அதுக்கப்புறம் நேற்று அந்த நான் சண்டே இரவு வந்து எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடி இருக்காங்க வீட்டுக்குள்ள. பட் அதையே வந்து உடனே பாருங்க மாயாவோட சேர்ந்து டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. ஸோ இவங்க வந்து ஏற்கனவே நடந்த பிரச்சனை எல்லாம் இவங்க யோசிக்க மாட்டாங்களா, போக மாட்டாங்களா, அவங்களை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு ஃப்ரெண்ட்லியா Nixen தான் கூப்பிட்டுருக்காரு அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு. அதனால என்னங்க தப்பு இருக்கு? அது எல்லாரையும் வந்து விரோதியாகவே பார்த்து நம்ம தூரமே நின்றுருந்தோம் அப்படின்னா உலகத்துல நம்ம எதையுமே ரசிக்க முடியாது. அதனால வந்து ஆ வரீங்களா ஆடணுமா, சரியா ஒரு தடவை ஆடி ஆடிட்டு போறேன்னு ஆடிட்டு போயிருக்காங்க, அவ்வளவுதானே, சிம்பிள். அவங்க எல்லாரோடையும் சுமூகமான ஒரு உறவை பேணி பாதுகாக்க வேண்டும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அது தப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இதை வந்து குறை சொல்லிக்கிட்டு ஒரு பக்கம் ஒரு சீன் போட்டுட்டு ட்விட்டர்ல வந்து அதை அதை தெரிக்க விட்டுட்டு இது என்ன என்ன சாதிக்க போறாங்கன்னு தெரியல. அப்புறம் அர்ச்சனா வந்து மாயாவோட ஆடுறாங்க, நிக்சனோட ஆடுறாங்க, Poornima வோட ஆடுறாங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். வேற என்ன சொல்ல முடியும்? தப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா? எந்த ஒரு செயலும், அதாவது நீங்க மனிதர்களாக பிறந்த அனைவரும் மன்னிக்கப்பட வேண்டியவர்களை தவறு செய்யும் பட்சத்துல. அதே போல மனித நட்புங்கிறது வந்து இவங்க கூட அவங்க சேரக்கூடாது, அவங்க இவங்க கூட சேரக்கூடாதுன்னு சொல்றதை விட எல்லோரும் எல்லோருடனும் நட்பாக இருக்கிறதா நல்லதுன்னு சொல்லி விடைபெறுகிறேன். ஸோ இன்னைக்கு இன்று இரவு பத்தரை மணி போல நம்ம லைவ்ல வரலாம் டிசி விலாக்ல. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. Thank you all. Bye to everyone.